அப்போ இந்த இடத்துல பாபத்துவம் இல்லாத இந்த அமைப்பில் இதே 8ஆம் இடத்தில் உச்சனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு, இந்த லக்னம் வலுத்த லக்னாதிபதி வலுத்த லக்னத்தை உச்சகுரு லக்னாதிபதி உச்சனின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தன்மையில இந்த ராகு தசை அவரை ஸ்டாண்டர்டாகவே சீட்டிங்லேயே கொண்டு போய் ஒரு கலக்கத்திலே இருக்க வச்சு அது என்னத்தை சொல்லுவோம், மறைமுகமான வழிகளில் பொருள் அமைப்புகளை கொடுத்து, நேர்மையற்ற வழியில் பொருள் வரவுகளை கொடுத்து, புத்திசாலித்தனமான சீட்டிங் வழிகளில் பண வரவுகளை கொடுத்து அவரை ஒரு கலக்கத்திலேயே வைத்து சஷ்டாஷ்டக புக்திகளில் ஜெயில் தண்டனைக்கு உள்ள கொண்டு போய் சஷ்டாஷ்டகம் அல்லது பாபத்துவமான புக்திகளில் சஷ்டாஷ்டக புக்திகளில் கடுமையான பலன்களை செய்யும். இப்போ இந்த இடத்துல இவர் சாவாரா? சாக மாட்டார். மனுஷன் 80 வயசு வரைக்கும் கிழங்கு மாதிரி இருப்பார். இந்த இடத்துல அப்படியே ஒரு அமைப்பு அப்படியே மாறுகிறது. லக்னாதிபதி உச்சம், லக்னாதிபதி உச்சனுடைய வீடு, லக்னத்தை உச்சகுரு, ஆயுள் காரகனை சனி பார்க்க இந்த இடத்துல இந்த ஜாதகர் 88 வயசு தாண்டுவார். அப்ப இந்த இடத்துல அதே 40 வயசுல ராகுதசை வந்தாலும் கூட ஜெயில் தண்டனை, ஏமாத்துற தண்டனை, மன அழுத்தம், வீட்டில் மரியாதை இல்லை, அதில் வெளித்தோற்றங்கள் சூப்பராக இருக்கும். ஐயா காரில் தான் போவார், ரோல்ஸ் ராய்ஸில் தான் போவார், BMW தான் போவார், பென்ஸில் தான் போவார். உள்ளுக்குள்ளே தூக்கம் வராது. இதில் மாட்டிக்குவோமா, அதில் மாட்டிக்குவோமா, அந்த லாயர்கிட்ட போகிறது, இந்த லாயர்கிட்ட போகிறது, அந்த ஜட்ஜுக்கிட்ட போகிறது, இந்த ஜட்ஜுக்கிட்ட போகிறது, அந்த கோர்ட்டுக்கு போகிறது, இந்த கோர்ட்டுக்கு போகிறது என்கின்ற மாதிரியான கடன்கள் போன்ற அமைப்புகள், கடனை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் என்று வாழ்க்கை உருண்டு கொண்டிருக்கும் என்பதுதான் உண்மை.